இஸ்லாம்.
கடமையான தொழுகை ஐந்து நேர தொழுகை நம்ம தொழுகிறோமா இல்லையா? இது ஜமாத்தில் தொழுதாலும் சரி, தனியாக தொழுதாலும் சரி, தொழுகை முடித்த உடனே திக்ர் மூலமாகவோ துவா மூலமாகவோ எதையும் பிரிக்காமல் தொழுது முடித்த உடனே அதே இடத்துல நின்று சுன்னத்தான தொழுகையை தொழுகலாமா தொழுகக்கூடாதா? அதுக்கு ஆதாரபூர்வமான செய்திகள் ஏதாவது இருக்கா? அதாவது எந்த திக்ரு துவா எதுவுமே செய்யாமல் சலாம் வாங்கின உடனே அதே இடத்துல நின்று சுன்னத்தை தொழுகிறது.
அதாவது சகோதரவங்க என்ன கேட்குறாங்கன்னா, கடமையான தொழுகை முடிந்ததற்கு பிறகு உடனே எழுந்து சலாம் கொடுத்து முடிச்சிடுறோம், உடனே எழுந்து அங்கே சுன்னத்தான நஃபிலான தொழுகையை தொழுகிறது, அப்படி தொழுகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி உடனடியாக எழுந்து தொழக்கூடாது. ஹதீஸில் தெளிவாக இருக்கு. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு தொழுகைக்கும் இன்னொரு தொழுகைக்கும் மத்தியில் ஒரு சின்ன பிரிவு இருக்கணும். அந்த பிரிவு என்பது ஒன்று தஸ்பீகை கொண்டு இருக்கணும், அல்லது சலாமை கொண்டு இருக்கணும். சலாம்னா என்ன? தொழுகை முடிச்சிட்டோம், தஸ்பீங்கிறது நமக்கு விளங்குது. கடமையான தொழுகையை சலாம் கொடுத்து முடிச்சிட்டோமா, இப்போ தஸ்பீகை கொண்டு பிரிக்கணும். அப்படின்னா என்ன? நீங்கள் சுன்னத்து அதே இடத்துல சுன்னத் தொழுவதற்கு முன்பு தஸ்பீகெல்லாம் செய்யணும். சுபான்லா சுபான்லா சுபான்லா, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், அந்த தஸ்பீகெல்லாம் முடிச்சுட்டு எழுந்து அதே இடத்துல நீங்கள் சுன்னத் தொழுகலாம், தடை இல்லை. அல்லது சலாமை கொண்டு பிரிக்கணும். சலாம்னா என்ன? பக்கத்தில் உள்ளவர்கிட்ட பேசணும். இன்னொரு அறிவிப்புல இல்லா பில் கலாம், பேச்சை கொண்டு பிரிக்கணும். சலாம் கொடுத்துட்டு உடனே நீங்க தொழுகணும்னு நினைக்கிறீங்க, பயணம் போக போறீங்க, வெளியே கிளம்ப போறீங்க, உடனே சுன்னத் தொழுகிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க. கடமையான தொழுகைக்கு இந்த பக்கம் சலாம் கொடுத்துட்டு பக்கத்தில் உள்ளவர்கிட்ட நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கணும். அவர் நான் நல்லா இருக்கிறேன், அவ்வளோதான். அவர் உடனே நம்ம தொழுதுடலாம். என்னடா இது, எதுக்கு இப்போ நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் திடீர்னு தொழுகிறான், அவர் புரியாம வந்துட்டு போட்டோம், அவருக்கு அது தேவையில்லை. மார்க்க சட்டம் என்ன? பில் கலாம், கலாமை கொண்டு பிரிச்சிடணும். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். அவர் ஊர்ல உள்ளவங்களா நல்லா இருக்கிறாங்களான்னு கேட்கறதுக்கு முன்னால நம்ம அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிடலாம், சரியா? அவர் அடுத்து பேச வருவாரு, அல்லாஹ் அக்பர், முடிஞ்சு போச்சு. பேச்சை கொண்டு பிரித்து விட வேண்டும். அப்படியும் இல்லையா, ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா இடத்தை மாத்தணுங்கிறாங்க. இடத்தை மாத்துறது எப்போ? முன்னால இடம் இருந்தா தான் நம்ம மாத்துவோம். அப்ப இடம் இல்லைன்னா உங்களுக்கு இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு செய்ய வேண்டியது வரும். ஒண்ணு தஸ்பீகை கொண்டு பிரிக்கணும், அல்லது பேச்சை கொண்டு பிரிக்கணும். இந்த ரெண்டில் ஏதேனும் ஒன்றை கொண்டு, இடம் இருந்தா இடத்தை மாத்தி தொழுகலாம், தஸ்பீகும் தேவையில்லை, பேசணுங்கிற அவசியமும் இல்லை. தொழுதுட்டு முன்னால் ஒருத்தர் டக்குன்னு முன்னால கிளம்பி போயிட்டார், முன்னால இடம் இருக்கு, அந்த இடத்துல நகர்ந்து நீங்க தொழுகலாம். இது மார்க்கம் ஏன் சொல்லுதுன்னா, இந்த தொடர் தொழுகைங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் வந்துடக்கூடாது. சலாம் கொடுத்து முடிச்சுட்டு உடனே அப்படி எழுந்து அல்லாஹ் அக்பர்னா அப்படி என்னவாயிருது, அந்த தொடர்ந்து ஒரு தொழுகிற ஒரு டைப் அதுல வருதுல்ல, அது ஒரே தொழுகைங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் வருது. ஒரே தொழுகை என்பன போன்ற அந்த தோற்றம் வருவதை தவிர்ப்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்தை மாத்திக்கங்க, இல்ல பேசுங்க, தஸ்பீயை கொண்டு பிரிங்கங்கிறாங்க. அது ஹதீஸ்ல உள்ளதுதான், அதை செய்யணும், அது ஒரு சுன்னத்.
الله أكبر الله أكبر.